ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் 33 அப்படிங்கிற அந்த பாசுரத்தில் திரளுடையாய் அப்படின்னு பெருமானை குறிக்கின்றார். திரளுடையாய் அப்படின்னு யார், எப்படி மற்றவர்களை, எம்பெருமானிடம் வலிமை இருக்கின்றது. அந்த வலிமை எதற்காக இருக்கின்றதுன்னா தன்னுடைய அடியவர்களை காப்பதற்காகவே இருக்கின்றது. என்ன பண்ற, பகைவர்கள் மண்ணை கவ்வச் செய்யக்கூடிய அந்த வலிமையானது தம் அடியவர்களை, தன்னுடைய அடியவர்களை காப்பதற்கே பயன்படுத்துகின்றான் அப்படிங்கிறது சரித்திரங்களில் நமக்கு அழகாக காட்டப்பட்டிருக்குது. அதைத்தான் ஆண்டாள் திரளுடையாய் அப்படின்னு சொல்லியிருக்கு. துரியோதனன் யாருன்னா அவன் சரியில்லை. ஆனா அவன் என்ன பண்ணுவான்னா ரொம்ப நம்பிக்கை அவனுக்கு, அந்த நேரம் பார்த்து, அந்த ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் அப்படின்னு பார்த்துதான் எந்த ஒரு செயலையுமே தொடங்குவான். மகாபாரத யுத்தம் நிச்சயமாயிடுத்து, தொடங்கணும். நல்லதா கெட்டதான்லாம் அவன் பார்க்க மாட்டான். ஆனா தொடங்குற நேரம் மட்டும் சரியா இருக்கணும், தனக்கு வெற்றி வந்தே தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த நல்ல நேரம்லாம் பார்த்துதான் எந்த ஒரு செயலையும் ஆரம்பிப்பான். செயல் நல்லதா கெட்டதான்னு பார்க்காம நேரம் மட்டும் நல்லதான்னு பார்ப்பான். அப்போ இவனுக்கு வந்து போரை வந்து தொடங்கணும், எந்த நேரத்தில் தொடங்கினால் அது நல்லது, தனக்கு வெற்றி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். போர் தொடங்க போறது, அந்த போர் தொடங்குறது எந்த நல்ல நேரத்தில் தொடங்கினால் தனக்கு வெற்றி வரும் அப்படின்னு கேட்கணும். ஜோசியம் பார்க்கணும். இப்போ ஜோசியர் ஒவ்வொரு ஜோசியர்கிட்டயா போறான். ஆனா யாருமே சொல்ல மாட்டேங்கிறா. ஏன் சொல்ல மாட்டேங்கிறா? இவனுக்கு தோல்வி வரும்ன்ற அந்த பயத்துல எல்லாம் சொல்லல. அவன் ஜோசியம் சொல்லி அவன் ஒருவேளை தோற்று விட்டால் அவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை இல்லையா? அதனால என்ன பண்றா, எந்த ஜோசியரும் சொல்லவே மாட்டேங்கிறா. அப்போ எதையாவது நாம சொல்லிட போறோன்றது அவ சொல்லாதனால இவ பாக்குறான், யார்கிட்ட போய் ஜோசியம் பார்த்தா நல்ல நேரத்தை சரியாக கணித்து கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னா, அந்த சமகாலத்துல வாழும்போது சகதேவன், பாண்டவர்களுடைய சகதேவன் தான் அந்த நேரம் கணிப்பதில் மிகவும் கெட்டிக்காரன், வல்லவனாக இருந்தான். அவங்ககிட்ட யார போய் யார்கிட்ட வந்து போர் புரிய போறாளோ அவாகிட்டயே வந்து கேட்கிறான். துரியோதனன் வந்து சகதேவன் தனியா இருக்கான், வரும்போது வந்து கேட்கிறான். வந்துட்டு அவங்ககிட்டயே நான் வந்து இதே மாதிரி போர் புரியணும், எந்த சமயம் எனக்கு வந்து நேரம், என்னோட ஜாதகம்லாம் இது, இந்த ஜாதகத்தை பாரு, பார்த்துட்டு எனக்கு எந்த நேரத்துல நான் அந்த போரை வந்து துவங்கினால் வெற்றி எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து கணித்து சொல்லு அப்படின்னு. சகதேவன் தான் வல்லவனாச்சு. கொஞ்ச நாள்ல கடகடன்னு பார்த்தான், பார்த்துட்டு உடனே சொல்லிட்டான். என்ன சொன்னான் அப்படின்னு பார்த்தா, அவன் அவன் சகதேவன் என்ன சொல்றான்னா, அமாவாசையில நீ தொடங்கணும், அமாவாசை வந்து நாளைக்கு வருது, அமாவாசை நாளன்னைக்கு, அந்த நாளன்னைக்கு வந்து நீ தொடங்கிடு, சரியா பகல் 12 மணிக்கு, 12 மணிக்கு உன்னுடைய தலைமை யானை இருக்கு இல்லையா, யானையை என்ன பண்ற, அந்த இடத்துல அந்த போர் புரியக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 4 அடி நகர்த்திட்டேன்னா போதும், நீ உனக்கு தான் வெற்றி அப்படிங்கிறான். துரியோதனன் கிளம்பிட்டான். அவன் போனதை பீமன் பார்த்துட்டான். வந்துட்டு சகதேவன் கிட்ட கேட்கிறான், என்ன ஏதோ துரியோதனன் வந்துட்டு போறான், எதுக்காக வந்தான் அப்படின்னு. சகதேவன் சொன்னா, ஜோசியம் பார்க்கறதுக்காக வந்தான், எந்த நேரத்துல வந்து போரை தொடங்கினால் வெற்றி அவனுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக வந்து கேட்டான். சரியா சொல்லல, தப்பா தானே சொன்னேன் அப்படின்னு கேட்கிறான். இல்ல இல்ல, நான் சரியா சொன்னேன், சரியான நேரத்தில் அவனுடைய ஜாதகப்படி கணித்து கொடுத்தேன், அது தொழில் தர்மம், நான் அதுல எல்லாம் தப்பே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற. அடப்பாவி, ஒருத்தன் என்னன்னா சூதாடி இதை நம்ம இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்தான், இன்னொருத்தன் என்னன்னா ஜோசியம் பார்த்து இதே மாதிரி கொண்டு வரானே அப்படின்னு இதை பீமன் சொன்னான். இதை வந்து கண்ணன் பெருமானும் கேட்டு விட்டார். கண்ணன் பெருமான் பக்கத்துல இருந்தார். எந்த தைரியத்துல சகதேவா இப்படி பார்த்து நேரத்தை பார்த்து கணித்து கொடுத்துருக்கே அப்படின்னு சொன்னான். எம்பெருமான் பார்த்து சகதேவனை கேட்க, சகதேவன் கையை கூப்பினான். கையை கூப்பிட்டு, எம்பெருமானே, நீ இருக்க தைரியத்தில் தான் நான் வந்து அதை சரியாக கணித்து கொடுத்தேன் அப்படின்னு. கண்ணன் எம்பெருமான் சரி போ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ நான் எம்பெருமான் நாராயணன் நம்முடன் இருந்தா இந்த நேரம் காலம் இதை பத்திலாம் கவலையே பட வேண்டாம். அப்போ நம்ம எதுவும் கவலைப்பட வேண்டாம், பெருமாள் மட்டும் நம்ம கூட இருந்தாருன்னா போதும், அதனால எதுவும் கவலையே பட வேண்டாம்ன்றதை நிரூபிக்க போற எம்பெருமான். இப்போ துரியோதனன் நேரா போறான். போகும்போது திடீர்னு அவனுக்கு ஞாபகம் வருது, ஆஹா, அவன் என்ன சொன்னான், அமாவாசை அன்னைக்கு 12 மணிக்கு அந்த யானையை நகர்த்த வேண்டும் அப்படின்னு சொன்னான். என்னைக்கு அமாவாசைன்னு நான் கேட்கலையோ அப்படின்னு நினைச்சுன்னு இவனுக்கு தோணலை, அவன் சொன்னதையும் ஞாபகம் இல்லை. என்னைக்கு அமாவாசை இருக்கும் அப்படின்னு நேரா பீஷ்மர் கிட்ட போறான். பீஷ்மர் கிட்ட போயிட்டு, தாத்தா தாத்தா என்னைக்கு அமாவாசை வருது அப்படின்னு கேட்கறான். எதுக்குடா, இந்த போர்க்களத்துல இது பண்ணணும், இந்த யானையெல்லாம் நிக்க வைக்கணும், அதுக்காக தான் நான் நாள் பார்த்தேன், 12 மணிக்கு அமாவாசை அன்னைக்கு பகல் 12 மணிக்கு நம்ம யானையை வந்து அந்த இடத்துல இருந்து ஒரு 4 அடி நகர்த்திட்டோம்னா நமக்கு தான் ஜெயம் அப்படின்னு. பீஷ்மர் சொன்னார், நாளை மறுநாள் தான், நாளை மறுநாள் வந்து நீ அமாவாசை அன்னைக்கே நீ பண்ணிடு அப்படிங்கிற. துரியோதனனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயமும் இருந்தது. என்னன்னா அந்த நேரம் ஏதாவது தப்பி போயிடுமோ, யாருன்னா ஏதாவது பண்ணிடுவாளோ அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணா, 2 நாள் முன்னாடியே, அதாவது அன்னைக்கே என்னைக்கு ஜோசியம் பார்த்தாலும் உடனே ஒரு யானை பாகனை கூப்பிட்டா, அந்த யானையை கூப்பிட்டா நேரா போர்க்களத்துக்கு போனா குருட்சேத்திரத்துல அந்த இடத்துல எந்த இடத்துல நிக்கணுமோ அந்த இடத்துல இங்கேயே இருக்கணும், 2 நாள் நீங்க யாரும் இங்கிருந்து நகரக்கூடாது, உனக்கு தேவையான எல்லா சௌகரியங்களையும் நான் பண்ணி விடுறேன் அப்படின்னு யானை பாகனையை அங்க உட்கார வச்சான். அடுத்த நாள் வந்தது. அடுத்த நாள் அமாவாசை, அதுக்கு முந்தின நாள் சதுர்தசி.
அப்போ கண்ணன் பெருமான் என்ன பண்ணான்னா, ஒரு பகல் 12 மணி இருக்கும், நேரா போனான், யமுனால வந்து இறங்கினான், தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சார். கண்ணன் பெருமான் தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்காரு. இதை எங்க இருந்தோ பார்த்துட்டான் துரியோதனன். பார்த்த உடனே என்ன பண்ணா, ஆஹா என்ன இது, கண்ணன் வந்து போயிட்டு தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கானே. நேரா கிட்ட வந்தான், கண்ணன் கிட்டே வந்தான். என்ன கண்ணா என்ன பண்ணிட்டு இருக்க? பார்த்தா தெரியலையாப்பா, நான் தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கேன் பித்ருக்களுக்கு அப்படின்னு சொன்னார். நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கு எதுக்கு பண்ற? யார் சொன்னா உனக்கு இன்னைக்குதான் அமாவாசை, நான் தர்ப்பணம் பண்றதை பார்த்து கூட உனக்கு தெரியல, இன்னைக்குதான் அமாவாசை அப்படின்னு கண்ணன் பெருமான் துரியோதனன் கிட்ட சொன்னார். துரியோதனனுக்கு ஏற்கனவே பீஷ்மர் மேல ஒரு சந்தேகம். அவர் என்ன, பாண்டவர்களுடைய பட்சபாதி அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எப்பவுமே துரியோதனனுக்கு உண்டு. அதனால என்ன பண்றார், ஓ பீஷ்மர் வந்து நமக்கு பொய் தான் சொல்லியிருக்கார், நாம ஜெயிக்க கூடாது, பாண்டவர்கள் தான் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கார் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த சதுர்தசி அன்னைக்கு எப்போ கண்ணன் வந்து அங்க தர்ப்பணம் செய்து கொண்டிருந்தானோ அந்த பார்த்தான் 12 மணி ஆயிடுத்து. உடனே ஓடி வந்து அந்த பாகனிடம் சொல்லி உடனே யானையை நகர்த்து, இதே மாதிரி நான் இது பண்ணக்கூடாது, 12 மணிக்கு நாலு அடி நகர்த்தி விடு அந்த யானைன்னு நகர்த்திட்டான். பீஷ்மர் ஓடி வந்தார், என்னடா ஏன் இப்படி பண்ற, நாளைக்கு தான் அமாவாசை, இன்னைக்கே ஏன் நகர்த்தின அப்படின்னு. எல்லாம் எனக்கு தெரியும் தாத்தா, நீங்க பாண்டவர்களுக்காக தான் நீங்க மாத்தி சொன்னீங்க, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இன்னைக்குதான் அமாவாசை, அதை வந்து நாளைக்குன்னு சொல்லியிருக்கீங்க, நான் அதனாலதான் சரியா நான் கணிச்சிட்டேன். அங்க பாருங்க கண்ணன் பாருங்க அங்க தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கான், அதனாலதான் இந்த மாதிரி நான் வந்து சரியா கண்டுபிடிச்சேன், நீங்க வந்து பாண்டவர்களுடைய பட்சபாதின்றது இங்கேயும் நிரூபணம் ஆயிடுத்து அப்படின்னு பீஷ்மரை பார்த்து சொன்னான். இன்னொன்னு, அங்க யமுனை கரையில கண்ணன் இதே மாதிரி தர்ப்பணம் செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாம் அங்க மேல இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் ஓடி வந்துட்டாலாம். சூரியனும் வந்துட்டான், சந்திரனும் வந்துட்டான், எல்லாருமே அங்க வந்தாச்சு. எல்லாரும் கேட்கிறார், சுவாமி நாளைக்கு தான் இந்த அமாவாசை, இன்னைக்கு சதுர்த்ததி தாதுன்னு கண்ணன் பெருமானை கேட்கிறார். கண்ணன் பதில் சொன்னானா, இப்போ எப்போ அமாவாசைனா என்ன அப்படின்னு கேட்டுட்டு, சந்திரனும் சூரியனும் ஒரே இடத்துல இருந்தா, ஒரே நேர்கோட்டுல இருந்தா என்னது அமாவாசை. இப்ப பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டுல தான் இருக்கீங்க, அதனால இதுதான் அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டாரா எம்பெருமான். இந்த பக்கம் மறுபடியும் துரியோதனன் கிட்ட பீஷ்மர் கேட்கிறார், இந்த மாதிரி நீங்க என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு துரியோதனன் பீஷ்மரை திட்ட, பீஷ்மர் திருப்பி கேட்டாராம், சரி சரி இன்னைக்கே வந்து அமாவாசையா இருக்கட்டும், நீ சொல்லு, கண்ணனோட அப்பா யாரு? நந்தகோபர் இல்ல வசுதேவர், எல்லாரும் உயிரோட இருக்காளா? ஆமா இருக்கா. அப்ப எதுக்காக கண்ணன் போய் அங்க தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு கேட்டார்.
அப்பதான் துரியோதனன் புரிஞ்சான், அடடா ஆமா அவதான் அவ அப்பா தான் இருக்காளே, இருக்கும்போது எதற்காக இவர் தர்ப்பணம் பண்ணார் அப்படின்னு நேரா வந்து கண்ணன் கிட்டே கேட்டார். என்ன கண்ணா எதுக்காக நீ தர்ப்பணம் பண்ண அப்படின்னு கேட்டார். உனக்காக தான் பண்ணேன் அப்படின்னு துரியோதனன் சொன்னான். எதுக்குன்னா இந்த போரில் நீ தோற்றுவிடப் போகின்றாய், அழியப் போகின்றாய், உனக்கு தர்ப்பணம் செய்வதற்கு கூட யாரும் இருக்க போவதில்லை, அதற்காகத்தான் நான் செய்தேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அடியவர்களுக்கு தன்னுடைய பலத்தினை கொண்டு காத்து கொடுத்தான் திரளுடையாய் அப்படின்னு ஆண்டாள் சொல்லக்கூடிய அந்த திரளுடையாயாக கண்ணன் பெருமான் ஒரு அமாவாசையை, போதாயன அமாவாசைன்னு இன்னைக்கும் புகழ் பெற்றிருக்கக்கூடிய அந்த போதாயன அமாவாசையை தன்னுடைய திரளுடையாய் ஆண்டாள் சொன்ன அந்த திரளுடையாய் சப்தத்தில் அதை காட்டி கொடுத்தான். அதை வச்சுட்டுதான் ஆண்டாளும் திரளுடையாய் அழகா தன்னுடைய பாசுரத்தில் கொண்டு வந்து கொடுத்தாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.